தங்க சாவி, எல்லா வயதினருக்குமான தேவதை கதை. ஒரு அழகிய காலை பொழுது ஒரு குழந்தை பிறந்தது. அது அழவே இல்லை, சிரிக்கவும் இல்லை, அமைதியாக அது பாட்டுக்கு இருந்தது. மற்ற குழந்தைகளை போல கிளுகிளுப்பெல்லாம் வச்சு விளையாடாம ஸ்பேனர், ஸ்க்ரூ டிரைவருங்கிற மாதிரி பொருட்களை வச்சு விளையாண்டுட்டு இருந்தது. அதனால் அவனை எல்லாரும் வியர்டு வியர்டுன்னு சொன்னாங்க. மற்றபடி அவன் எல்லா குழந்தைகளும் போல சாதாரணமாக தான் இருந்தான். ஆனால் எல்லாரும் அவனை வியர்டுன்னு கூப்பிட்டதுனால பெரும்பாலும் தனியாகவே இருந்தான். தான் உண்மையிலே யார், தன்னோ தான் இருக்க வேண்டிய இடம் எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பயணத்தை மேற்கொண்டான். அது அவனை ஸ்டீம் பன் சிட்டிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் விட்டுது. இது க்ரீம் பன் மாதிரி ஸ்டீம் பன். அதோட டேக்லைன் என்ன அப்படின்னா, பூட்டுக்களே கிடையாது, சாவிகள் மட்டும்தான் அப்படிங்கிறது. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உடலையும் மனதையும் ஒருங்கிணைச்சு சமநிலைக்கு கொண்டு வர முடியுமான்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த இடம் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தது. பழகறக்கு, பேசுறதுக்கு நிறைய மனிதர்கள் இருந்தாங்க. அங்கே அவன் அவனாவே இருக்க முடிஞ்சது. மற்றவங்க அவங்க அவங்களாவே இருந்தாங்க. அங்கே இருந்த தொழில்நுட்பமெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே சொல்லித்தந்த விதம், எடுத்த வகுப்புகள் எல்லாம் பிடிச்சிருந்தது. வேலை செய்ய பிடிச்சிருந்தது. தேவையான போது தனிமையாக இருக்க முடிஞ்சது. தேவையில்லாத போது நண்பர்களை தேட முடிஞ்சது. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் அவனை பிடிச்சிருந்தது. ஆனால் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு துக்கம், வலி, இனம் புரியாத வேதனை, தனிமை, என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு இருந்தபோது ஒரு நாள் தன்னோட இதயம் இருக்க வேண்டிய இடத்துல அதுக்கு பதுவாக பூட்டு போட்ட ஒரு வினோதமான பெட்டி இருந்ததை பார்த்தான். ஒரு பெரியவர்கிட்ட போய் அதை பற்றி கேட்டபோது அவர் ஒரு புத்தகத்தை கொடுத்து, நீ பெரியவனாகிற நேரம் வந்துருச்சு, இனி நிறைய படித்து உன்னோட வாழ்க்கையை நீ தான் கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நிறைய புத்தகங்களை வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் காலம் அவனுக்காக காத்திருக்கலை. அந்த சாவியை தேடிக்கிட்டே இருக்கான். ஆனால் எ எதுவுமே கண்டுபிடிக்க முடியலை. இன்னும் படிக்க வேண்டிய புத்தகங்கள் வந்துக்கிட்டே இருக்கு, நேரமும் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் இதெல்லாம் போதும் அப்படின்ட்டு தான் படித்ததெல்லாம் சேர்த்து தொகுத்து பார்க்குறான். மூணு வார்த்தை தான் அவனுக்கு தெரிய வருது. என்னன்னா பொருள், வார்ப்பு, குறிப்பு. அதாவது பொருள்ங்கிறது அந்த சாவி எந்த பொருளால் செய்யப்பட்டிருக்கலாம், செய்யப்படணுங்கிறத விஷயத்த சொல்லுது. குறிப்புங்கிறது அந்த சாவியோட வடிவம், அதை பற்றினது. வார்ப்புங்கிறது அதோட கைரேகை மாதிரி அந்த சாவி எதை திறக்க பயன்படணுங்கிறத குறிக்கிறது. இந்த விவரங்களை மாத்திரம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? சரின்னு சொல்லிட்டு ஒரு பயணத்தை தொடங்குறான். அதுதான் மிஸ்டர் ஹுக், இந்த கதையோட நாயகர். அவருக்கு ஒரு சிறப்பு திறமை இருந்தது. என்னன்னா எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் அவரால் இருக்க முடியும். அதை பயன்படுத்தி அவர் கடந்த காலத்துக்கு போனார். அங்கே வெறும் புதையல் தான் கிடைச்சிது, சாவி கிடைக்கல. எதிர்காலத்தில் போனார், அங்கேயும் யா எதுவும் கிடைக்கல, வெறும் பணம் தான் இருந்தது, சாவியே இல்லை. சரின்னு உலகம் ஃபுல்லாக சுத்த தொடங்கினாரு. அந்த கொக்கி அவர் ஒரு கொக்கி போல பிடிச்சி எல்லா பக்கமும் இழுத்து சென்று போ இழுத்துட்டே போச்சு. ஆனால் எங்கே தேடியும் கிடைக்கல. கடைசியாக நாம் எல்லாருமே எங்கே எதை தேடினாலும் கிடைக்கலையோ, எங்கே போய் தேடுவோமோ அங்கே போய் தேடுறாரு. அங்கே அவருக்கு கிடைச்சிச்சு. என்னன்னா அதுதான் அந்த பொருள். அது பொருள் எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும்னு ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. ஆனால் அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? இன்னும் அவருக்குள்ள நிறைய கேள்விகள் எழுந்தது. அதனால் மீண்டும் ஒரு பயணத்தை தொடங்குறாரு. இந்த முறை உலகம் ஃபுல்லாக பயணம் செஞ்சு நேரடியாக மனிதர்களை சந்தித்து அவங்கக்கிட்ட பேசி அவங்களுக்கு அந்த சாவியை பற்றி என்ன தெரியும்னு தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அப்படியும் எந்த பயனும் இல்லை, அதை கண்டுபிடிக்க முடியலை. திருப்பியும் அதே இடத்துக்கு வந்து தேடுறாரு. மீண்டும் ஏதோ கிடைக்குது. இந்த தடவை ஒரு வார்ப்பு தெரியுது. அதுதான் அந்த சாவியோட டிசைன். சரி, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. திருப்பியும் ஒரு பயணம் போக வேண்டியதாக இருக்கு. இந்த தடவை ஒரு உளவியல் வல்லுநரை போய் சந்திக்கிறாரு. அவர்கிட்ட சொல்றாரு தன்னோட குழப்பங்களை பற்றி. அந்த உளவியல் வல்லுநர் சொல்றாங்க, இது வரைக்கும் உனக்கு என்ன தெரியுங்கிறத வச்சு இனிமே என்ன வேணும்னு நீயா எதிர்பார்த்து யோசிச்சு தேடிட்டு இருந்த. நீ ஆக்சுவலி எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசாக தொடங்கினா தொடங்கி இந்த தேடலை தொடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவருக்கு புரியுது தான் செஞ்ச தப்பு என்னன்னு. ஒரு முட்டாளாக எதுவும் தெரியாமல் இயல்பாக தொடங்காமல் எல்லாம் தெரிஞ்சது போல் எனக்கு தெரிஞ்ச இடத்துல இருந்து தேடினதை அவர் புரிஞ்சிக்கிறாரு. அதனால் ஒரு உயில் எழுதி வச்சுட்டு எல்லாத்தையும் பொட்டி கட்டி மூட்டை கட்டி வச்சுட்டு ஒரு நீண்ட பயணத்தை மீண்டும் தொடங்குறார். இந்த தடவை எதையும் கத்துக்கிறதுக்காக போகலை, எல்லாத்தையும் மறக்கறக்காக போறாரு. புது ஆட்கள், புது மனிதர்கள், புது இடங்கள். ஒரு நாள் எல்லாமே தலைகீழா மாறிச்சு. இவரா தேடி போய்கிட்டு இருந்த இது போய் திடீர்னு இவரை தேடி ஆட்கள் வந்தாங்க. ஒரு ஸ்வெட்லாட்ஜ் செரிமனிக்கு அழைப்பு வந்தது. ஐஹோஸ்கா கொடுத்தாங்க, கம்போ தந்தாங்க. அப்புறம் உளமாற்றிகளை பற்றி கேள்விப்பட்டார். அவருக்கு ஒரு நண்பர் கிடைத்தார். அவரோட ஜிபரிஷில் பேசினார். அப்போ தான் அவருக்கு பல விஷயங்கள் புரிய வந்துச்சு. ஒரு நாள் அவருக்கு எல்லாத்த பற்றி எல்லாமே தெளிவாக புரிஞ்சிச்சு. அந்த சாவி எங்கே கிடைக்கும், அதை எப்படி செய்யணும், எல்லா விவரங்களும் அவருக்கு புரிய வந்தது. அவர் ஜிபரிஷ் தெரிஞ்ச உடனே எல்லாமே புரிஞ்சிருச்சு. அவருக்கு தேவையானது ஒரே ஒரு பொருள் தான், எசன்ஸ் ஆஃப் ஸ்பிரிட். அதை தேடி எல்லா இடமும் போய் தன்னால் முடிஞ்ச அளவு சேகரிக்கிறாரு. அப்புறம் சேகரித்ததை எல்லாத்தையும் கொண்டு வந்து அதோட தரத்தை சோதிச்சு எடை போட்டு பார்த்து அந்த சாவிக்கு தேவையான வார்ப்பை தயாரித்து அந்த சாவியை அந்த எசன்ஸ் ஆஃப் ஸ்பிரிட்டை கொண்டு தயாரிக்கிறாரு. அப்புறம் அந்த சாவியை கொண்டு போய் அந்த பெட்டியை எடை எடுத்து திறந்து அதுக்குள்ளே இருந்த பொருளை வெளியில எடுக்கிறாரு. இதுதான் அந்த பொருள். இதை கொண்டு என்ன செய்யலாம்? இதை கொண்டு இந்த பானம் தயாரிக்கலாம். அந்த பானம் என்னது? அதுக்கு பேர் எசன்ஸ் ஆஃப் லைஃப். அந்த பாட்டிலுக்கு பேர் பாட்டில் ஆஃப் எசன்ஸ். இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? என்ன பண்ண முடியும்னா, நம்ம என்ன கொக்கி வேணும்னு நம்மளா தேர்ந்தெடுக்கலாம். அதை எங்கே போடுறதுன்னு யோசிக்கலாம். எப்படி பயன்படுத்துறதுன்னு முடிவு பண்ணலாம். அப்படித்தான் சாதாரண ஹுக்கா இருந்தவர் கேப்டன் ஹுக்கா மாறினார். நன்றி.